என் பேர் மயில்சாமிங்க நான் ஒரு இருபது ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேனுங்க இருபது ஏக்கர்ல வந்து இப்போ பாத்தீங்கன்னா முருங்கை தக்காளி ஒரு இருபது சென்டு வயல் ஒரு ஆர்கானிக் முறையில் ஒரு அஞ்சு ஏக்கர் வயல் விட்டுருக்கானுங்க ஆடு மாடு கோழி இதை ஒருங்கிணைந்து பண்ண முறையில் வச்சிருக்கேன் எருமை ஒரு இருபத்தஞ்சு எருமை வச்சிருக்கணுங்க டேரெக்டாக உற்பத்தி பண்ணுற பால் நேரடியாக மார்க்கெட்டிங் பண்ணது கருவிலேயே நானே மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறேன்னு எரும் பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து இப்போ நம்மகிட்ட நாலு மோட்ரு இருக்குதுங்க பார்த்திங்கன்னா நான் மோட்ரு போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டனங்க மோட்ரு போட்டோம்னா ஒரே ஆள் இங்கேருந்து அந்த மோட்ரு ஆஃப் ஆ வந்து இங்கே இருக்க வேண்டியது இருக்குதுங்க என்ன நேரம் மோட்ரு ஓடுது எப்போ ஓடல கரண்ட்டு திடீர்னு இடையில் ஆஃப் ஆகி வந்தாலும் நம்ம போட வேண்டியதாக இருக்குது மற்ற வேலை எந்த வேலையும் பார்க்க முடியலைங்க இந்த மோட்ரு போட்டுவிட்டோம்னா இந்த மோட்டரை விட்டே இருந்து ஒரு ஆள் பார்க்க வேண்டியது மோட்டர் நிற்கிதா ஓடுதா இல்லையான்னு மற்ற எதுவுமே கான்செப்ட் பண்ண முடியலைங்க அது அப்புறம் திருப்பி நைட் நேரத்தில் வந்தோம்னா பூச்சி பாம்பு தொல்லை நேரத்தில் வருது பா இதனால் நைட்டில் வர்றதுக்கு ரொம்ப இஷ்யூவாக இருந்ததுங்க இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம் என்ன சொல்யூஷன் இதுக்கு மாற்று வழி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கரூர் அக்ரோ சர்வீஸை போய் அவங்களை அணுகணுங்க மொபைல் டெக் டீலர் அவங்க அவங்ககிட்ட போய் கேட்டோன்னா இப்போ மொபைல் டெக் சாற்று வந்துருக்குதுங்க இது மாதிரி அரசு மானியமே இதுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்குறாங்க உங்களுக்கு அரசு மானியத்திலையும் நாங்கள் பண்ணி தரமுட்டு வந்து பண்ணி கொடுத்தாங்க அதனால் பொறியியல் துறையில் மூலியமாக வந்து பண்ணி கொடுத்ததே எனக்கு ரொம்ப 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 வெகுவான வேலை எனக்கு ரொம்ப வேலை எளிமையாயிருச்சுங்க என்னைக்கு மாட்டினாங்களோ அதிலேருந்து சாற்று பக்கமே எனக்கு கிட்ட போகலிங்க ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது எல்லாமே செல்ஃபோன் பண்ணிக்கிறேங்க மொபைல் டக்குலேருந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க த்ரீ பிஎஸ் இருக்கா டூ பீஸ் இருக்கா எவ்வளோ ஓல்டேஜ் எடுக்குது எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது எல்லா நம்ம செல்லையே பார்த்துக்கலாம் அப்போ இதில் பார்த்திங்கன்னா கூட்டு கிணறாக இருந்ததுன்னா ஒரு நாலு அஞ்சு பேர் கூட்டில் அந்த கூட்டில் கிணறுல வந்து பார்ட்னர்ஷிப் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேருமே ஆப்ரேட் பண்ணிக்கலாம் ஒரே சாட்டரில் அஞ்சு பேருமே ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க ஆனால் நம்ம கரண்ட்டு போனாலும் நமக்கு செல்ஃபோனில் தெரியும் கரண்டு வந்துருச்சுனாலும் நமக்கு வந்துருச்சுங்கிறது மெசேஜ் வந்துடுங்க அப்படி எல்லாதுமே நம்ம ஆட்டோமேட்டிக்கா செல்லியை பார்த்துக்கலாம் எத்தனை மணிக்கு போட்டோம் எத்தனை மணிக்கு நிறுத்தணும் இது வரைக்கும் எத்தனை மணி நேரம் மோட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த செல்ஃபோன் மொபைல் டக்கிலேருந்து எல்லாம் அந்த ஆப் மூலிமா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இப்போ பாருங்கள் உங்களுக்கு லைவாக ஆன் பண்ணி காட்டுறேன் சாட்டர் எப்படி செல்ஃபோனில் ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி ஆப்ரேட் ஆன் பண்ணி காட்டுறேன் நம்ம வந்து மொபிடெக்னோடைய அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர் கடலூர் மாவட்டத்திற்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வேளாண் பொறியியல் இருந்துங்க செல்ஃபோன் செயலி இவங்க தானியங்கி பம்செட் கண்ட்ரோலருக்கு மானியம் அனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க சிறு குறு விவசாயி மற்றும் பெண்கள் மற்றும் ஆதி திராவிட பழங்குடியினருக்கு ஐம்பது சதவீதமும் மேலும் பெரிய விவசாயிக்கு நாற்பது சதவீதம் வரைக்கும் மானியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்லருந்துங்க இந்த திட்டம் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்மளோட விவசாயத்திற்கு இப்போ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க அந்த வீஸ் வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க உங்களோட தோட்டத்துக்கு தானியங்கி ஸ்டார்டர் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களை விசிட் பண்ணலாங்க நம்மளோட கடை வந்து பார்த்தீங்கன்னா கரூர் அக்ரோ சர்வீசஸ் வையாபுரி நகர் அமராவதி மரத்துக்கு நேர் ஏத்தாப்பில் இருக்குதுங்க நன்றிங்க